இப்போ வந்துட்டு நவராத்திரி ஸ்டார்ட் ஆக போகுது. நவராத்திரினா எல்லார் வீட்லையும் கொலு வைப்பாங்க. இந்த கொலு எதுக்கு வைக்கணும்? இந்த கொலு வச்சா நம்மளுக்கு என்ன மாதிரியான பயன்கள்லாம் கிடைக்கும் சார்?
அது கொலுன்றது ஆதி காலத்துலேருந்தே அது உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கும் மேலே எழுத வரைமுறைப்பட்டது தான் இந்த கொலு. இந்த வரைமுறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானது. ஒவ்வொரு நாளும் 9 நாளும் நவராத்திரிக்குரியான பூஜைகள் ஒவ்வொரு நாளும் எப்படி நடத்தணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பூஜை, ஒவ்வொரு தெய்வத்துக்கு அலங்காரம், ஒவ்வொரு படி ஏறுறது. ஸோ ஒவ்வொரு படி 9 படியாக வச்சு கடைசியாக 10வது தசமி அன்னைக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி வழி பண்ணக்கூடியது தான் இந்த தசரா. இந்த தசராவோட வழிமுறைகளை பார்த்தீங்கன்னா உலக மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்கணும், உலக நாடுகள் நல்லா இருக்கணும், எல்லாருமே சுபிட்சமாக வாழக்கூடிய நல்லா இருக்கணும். அதனால தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கூப்பிட்டு கொலு வைக்கிறப்போ என் வீட்டில் வந்து பார்த்துட்டு போவோம். அப்போ பார்க்க சொல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வரலாறுல நடந்த வழிகள் என்னென்ன வரலாறுல நடந்ததோ அந்த வழிமுறைகளை வந்து பொம்மையாக்கி, கொலுன்றது பொம்மை. ஸோ அந்த பொம்மையாக்கி அந்த பொம்மையை வந்து வடிவமாக அமைச்சு அந்த பொம்மையை வந்து இந்த மாதிரி சண்டை நடந்தது, இது அவதாரங்கள் நடந்தது, இது இறைவனோட வழி நடந்தது அப்படின்னு காட்டக்கூடிய நிலைமையை செய்வாங்க. ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகக்கூடிய நிலையும் காட்டுவாங்க. ஸோ மோளெல்லாம் அடித்து போகிறோம். அப்போது பார்க்குறவங்க நம்ம கல்யாணம் ஆகணும், செயல் பண்ணணும் அப்படின்ற ஒரு செயல்கள் மனசில் ஏற்படும். அந்த நிலையெல்லாம் செய்யக்கூடியது தான் இந்த 10 நாள் வழிமுறையாக பண்ணுறது. இந்த 10 நாள் சில பேர் விரதமாக இருப்பாங்க. நார்த்தில் இன்னும் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப விரதமாக இருந்து அதுக்கான வழிமுறை பண்ணுவாங்க. கொலுன்றது பொம்மைகளோட உருவத்தை செயல் பண்ணுது. மனிதனோட செயல் வரலாற்று மிக்கக்கூடிய செய்திகளை காட்டக்கூடிய தன்மைகள் ஆதி காலத்துலேருந்து பொம்மை வடிவாக தான் நமக்கு அமைக்கப்பட்டது. அதனால தான் ஆர்கிடெக்சர்ஸ் மூலிமா கோயில் வழிமுறைகளாக எத்தனோ ஆயிரம் ஆண்டுகள் நடந்த கதைகளை சொல்லக்கூடிய தன்மை இந்த பொம்மைகள் மூலியமாக தான் இன்றைக்கி அந்த பானைகள் மண் பானைகள் வழியாக தான். அதனால தான் கடைசியாக நம்ம தசரா அன்னைக்கு எல்லா ஆயுதங்களுக்கும் பூஜை பண்ணுறோம், எல்லா ஆயுதங்களுக்கும் வழிமுறையாக பண்ணுறோம். அந்த பூஜையை பண்ணி மனசை நிவர்த்தி பண்ணி நம்ம செய்யக்கூடிய தொழில் ஒரு நிரந்தரமான தொழில், அந்த தொழிலுக்கு ஒரு மதிப்பான வழியை கொடுக்கறது தான் இந்த தசரா. அந்த தொழிலை வந்து மதிப்பாக பண்ணி நீ பண்ணக்கூடிய தொழிலே தெய்வம், நீ பண்ணக்கூடிய தொழிலே உனக்கு வழி அப்படின்னு செய்யக்கூடியது தான் இந்த தசரா. இதை வந்து பண்ணுறது ஒரு நல்லது. அந்த தொழிலை பண்ணுறது இன்னும் ஒரு மனசு நம்ம பண்ணக்கூடிய தொழில் இந்த வருஷம் நல்ல வழி வந்தது. அது இல்லாமல் தசரா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி விஜயதசமி வரும். இந்த விஜயதசமி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து இதுக்கு அனுப்புவாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு போய் சேர்ப்பாங்க. அப்போது சில இடத்துல பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அவங்களோட வார்த்தைகள் நல்லா வரணும், அவங்க படிப்பு நாலேஜ் நல்லா வரணும், நாக்கில் எழுதக்கூடிய சில ஆலயங்கள் இருக்குது. தாய் மூகாம்பிகை, குருவாயூர், சில கோயிலெலாம் பண்ணிங்கன்னா அந்த வழிமுறைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோயில் இங்கே இருக்குது தமிழ்நாட்டிலையும். மீனாட்சி அம்மன் கோயிலில் உலகத்திலேயே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் தான் கொலு அதிகமாக விற்கக்கூடிய இடமா இருக்கும். கொலு பொம்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும். ரொம்ப அதிகம். இது மிகப்பெரிய ஐதீகம். இதை நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லுவாங்க.